நீங்க ஒரு துணையற்ற தாய் தன்னோட குழந்தைக்காக இந்த இயற்கையவே எதிர்த்து போராடக்கூடிய காட்சியை பார்த்திருக்கீங்களா? சிம்லா நதிக்கரையில சுனாமி வந்துரும் அப்படிங்கிற பயம் மக்களுக்கு வர ஆரம்பிச்சது. மக்கள் எல்லாரும் தங்களோட உயிரை காப்பாத்துறதுக்காக கார்ல ஏறி கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தப்பிச்சு போயிட்டு இருக்கும்போது அங்க ஒரு தாய் தன்னோட புதுசா பிறந்த குழந்தையோட வீல் சேர்ல உட்கார்ந்து உதவி கேட்டுட்டு இருக்காங்க. கொஞ்சம் பேர் அவங்களோட வண்டியை கைத்தால இழுக்க முயற்சி பண்றாங்க. ஆனா இந்த டெக்னாலஜி நிறைஞ்ச காலத்திலையும் அந்த நதிக்குள்ள போய் அவங்கள காப்பாத்துறதுக்கு அங்க ஆள் இல்ல. அவங்க உதவி கேட்டதுக்காகவே திட்டுவாங்க, அவமானப்படுத்துவாங்க. அவங்க கத்திக்கிட்டே உதவி கேட்டாலும் யாரோட பார்வையும் அங்க திரும்பவே இல்லை. அந்த காரெல்லாம் ஓட்டுறவங்க கூட மத்தவங்களை ஏத்திட்டு கிளம்புறாங்க. ஆனா ஒரு தாய் மட்டும் இதுல இருந்து எப்படி தப்பிக்க போறாங்க? தன்னோட குழந்தையை காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே அவங்க தானாவே தண்ணிக்குள்ள விழுந்து ஒரு கையில குழந்தைய உயரமா வச்சபடியே தண்ணியில இருந்து பாதுகாக்க முயற்சி பண்றாங்க. கைஸ், உங்களுக்கு உங்களோட அம்மா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட்ல அம்மான்னு டைப் பண்ணுங்க. கொஞ்ச நேரம் கழிஞ்சது அவங்க சுயநலவுக்கு வராங்க. தன்னோட குழந்தை நதி கரையில கிடக்கிறத பாக்குறாங்க. தண்ணியில இருந்து மெதுவா கரைக்கு வந்து குழந்தைகிட்ட போயிட்டு தன்னோட காலோட கட்டிக்கிட்டு பாதுகாப்பா ஒரு பக்கமா இழுத்துக்கிட்டே வராங்க. அந்த நேரத்துல அந்த இடத்துக்கு ரெஸ்கியூ டீமும் வராங்க. அந்த தாய் அப்புறம் அந்த குழந்தையையும் ரொம்ப கஷ்டப்பட்டு காப்பாத்தி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க. அவங்க கண் முழிச்ச டைம்ல தன்னோட குழந்தை பக்கத்துல இல்லாத பார்த்ததும் அழ ஆரம்பிக்கிறாங்க, கத்துறாங்க, கதறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆபீசர் அவங்களோட குழந்தையை கொண்டு வந்து அவங்களோட மடியில வைக்கிறாங்க. அப்ப அந்த தாய் தன்னோட குழந்தைய அன்பான முத்தங்களால அணைச்சுக்கிறாங்க. இந்த தாய்க்காகவே இந்த வீடியோவை நீங்க ஒரு லைக் போடலாமே. அப்படியே நம்ம சேனலையும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.